எட்டாம் பிரசங்கம் இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாவதிக இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டு. அவருடைய இருபுறத்திலும் இரண்டு கள்வரையும் இரண்டு சிலுவையில் ஏற்றி வைத்து அதன் பின் அந்த துஷ்ட யூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோம் என்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நைராக்கிய விருடகம் அசங்கதம் பண்ண துவக்கினார்கள். இவன் அல்லவோ எங்கள் ராசாவென்றும் தேவன் என்றும் ரட்சிக்கிறவனும் என்று சொல்லி திரிந்தான். இப்போ இரண்டு கள்வருக்கு நடுவே சிலுவையில் அறைபட்டு கள்வரில் அதிக கள்வனாய் காண்குதே. தன் சீவனை ரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கிற மேரை காண்குதே. ராசாவென்றோ இப்போ பூமியில் இறங்கி ஆளுமென் தேவன் என்றாலும் எமது தேவராட்சியத்துக்கு எழுந்தருளுமே. தேவாலயத்தை இடித்து 3 நாளையில் உயர்த்துவேன் என்று நீர் இப்போது இந்த 3 ஆணியை கழற்றுமே. முந்தி தம்மை ரட்சியும் பின்பு மற்றவர்களை ரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணை கொள்ளுகிற போது ஆண்டவர் பாடுபட்ட இத்தனை வாதைகளையும் வாதையாய் காணாதபடி இந்த நிந்தனையை சகல விதமாய் அனுபவித்திருந்தார். இப்படியே இருதயத்திலே கொண்ட இந்த துக்கமும் சிலுவையிலே படுகின்ற கஸ்திவாதையும் ஒன்றாக கூடி சமுத்திரத்திலே ஆறுகளுடைய தண்ணீர்கள் கூடி பெருகினது போல் எங்கள் ஆண்டவருடைய துக்க சமுத்திரம் மட்டில்லதாய் போயிற்று.